வேண்டும். அதிகாலையில முக்கியமா ஜெபிக்கணும், விட்டுறாதீங்க. அதிகாலையில மட்டும் ஜெபிக்கிறத விட்டுறாதீங்க. எப்படியாயினும் ஒரு மணி நேரமாவது நீங்க அதிகாலையில ஜெபித்து தான் ஆகணும். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் ஒரு மணி நேரமாகிலும் அதிகாலையில நீங்க ஜெபம் பண்ணுங்க. 6 மணிக்கு வேலைக்கு போறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஜெபம் பண்ணிருங்க. 7 மணிக்கு வேலைக்கு போனாலும் சரி, 6 மணிக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருங்க, ஜெபம் பண்ணிருங்க. நீங்க 10 மணிக்கு வேலைக்கு போனாலும் சரி, 6 மணிக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருங்க, ஜெபம் பண்ணிருங்க. ஏன்னா வேதம் கற்றுக் கொடுக்கிறது, இயேசு அதிகாலையிலே மாத்திரம் ஜெபிக்கல, சாயங்காலத்திலேயும் அவர் என்ன செய்தாரு, ஜெபம் பண்ணி எல்லாரையும் அனுப்பிவிட்டார். எல்லாரையும் அனுப்பிவிட்டார். அதன் அர்த்தம் என்ன? சாயங்காலம் இரவு நேரமும் அமைதியான நேரமா என்ன செய்யும், இருக்கும். ஆங்காங்கே கொஞ்சம் ஓய்வெடுக்கிற நேரம், ரெஸ்ட் எடுக்கிற நேரம், அமைதின்னு கூட சொல்ல முடியாது, ஆனாலும் ஆங்காங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற நேரம் பாருங்க.